Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு கிரகங்களால் நடக்கக்கூடிய பயங்கரமான சம்பவத்தை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்களுடைய பயிற்சியானது பயங்கரமாக இருக்க போகுது. இந்த கிரகங்களுடைய பயிற்சியில் மெயினாக வந்து சனி பகவானுடைய பயிற்சி தான் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஆக்சுவலி நவகிரகங்கள் மேலே நமக்கு நம்பிக்கையே இல்லைனாலும் சனினாவே வந்து ஒரு பயம் வந்துடும். சனியை பொறுத்த வரைக்கும் அவர் சாதாரண கிரகம் கிடையாது. சனி வந்து சரியான ஒரு கிரகம். பார்க்குற மாதிரி பார்த்து யார் யார் என்ன பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பலனை வந்து அப்படியே வந்து கொடுப்பாரு. அதனால் சனியை போல் கொடுக்கவும் முடியாது, சனியை போல் கெடுக்கவும் முடியாது. சனியால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு சனினால் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. சனி உங்களுக்கு வெற்றியை தருவாரா இல்லை சனி உங்களுக்கு ஆப்ப தருவாரா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். சனினால் என்ன கிடைக்குங்கிற பலனை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீதி தவறாத நீதிமான். ஈஸ்வரன் கிட்ட பட்டம் பெற்றதுல சனீஸ்வரரும் ஒருவர். ஈஸ்வரன் பட்டம் பெற்றது அவ்வளோ சீக்கிரம் யாருக்குமே இருக்காது. ஆனால் சனிக்கு இருக்குதுன்னா அப்போ சனியுடைய பவரை பார்த்துக்குங்க. ஈஸ்வரரையே ஆட்டி படைக்கிறவர் சனி என்று சொல்லலாம். ஏன்னா சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுளாக இருந்தாலும் நீதி தவறாமல் இருக்கணும்னு சொல்லி நீதிமானாக செயல்படுவார். அதனால தான் சனினால் நடக்கிறத தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால சனியுடைய பலன் என்னங்கிறத ரிஷபராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு சனினால் புது வருடத்தில் இந்த மாதிரி தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. தொழில் துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு சனினால் போட்டி பொறாமைகள் குறைந்து தொழிலில் புதிய திட்டங்களை அறிவித்து முன்னேற்றம் பெறுற மாதிரி சூழ்நிலையானது அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை அமைஞ்ச மாதம் வந்து உங்களுக்கு ஜனவரியிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது புதிய வருடத்துக்கு. அதனால் தொழில் வியாபாரம் செய்கிறவங்க ஆண்டு தொடங்கின முதல் மாதத்திலிருந்தே உங்களுடைய தொழில் துறையில் முன்னேற்றம் காண்பதற்கு புது புது விஷயங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. அப்புறம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு புதிய ஆண்டில் சனினால் சமூகத்தில் அந்தஸ்து மரியாதை இது ரெண்டுமே வந்து அதிகரிக்கும். அதை மட்டும் இல்லாமல் பத்தாவது இடத்துல ராசி அதிபதி சுக்கிரனோடு சனி இருக்கிறாரு. பத்தாவது இடத்துல ராசி அதிபதி சுக்கிரனோடு சனி இருக்கிறாரு.
ஜென்ம ராசியில் குரு, லாபஸ்தானத்தில் ராகு, இந்த மாதிரியெல்லாம் நல்ல அமைப்பின்படி இருக்குது. இந்த மாதிரி நல்ல அமைப்பின்படி சனி கூட சேர்ந்து இருக்கிறதுனால புது ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி மார்ச் மாதம் பதினொன்றாம் இடம் சனி வந்து, ஜூன் மாதம் ரெண்டாம் இடம் வந்து குரு வந்து, குருவின் பார்வை பெற்ற ராகு என்ற கிரக பயிற்சிகளோட அடிப்படையில் வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்புகள் நன்மை தரும். அதாவது மார்ச் மாதம் பதினொன்றாம் இடம் சனி, ஜூன் மாதம் ரெண்டாம் இடம் குரு, குருவின் பார்வை பெற்ற ராகு, இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு சனினால் கிரக அமைப்பு இருக்கிறதுனால புது வருடத்தில் உங்களுக்கு நிறைய வெளியூர் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய இந்த தொடர்புகள் முழுக்க முழுக்க நன்மை தரும். அதனால் இந்த நன்மையை ரிஷபராசிக்காரங்க அனுபவிக்கிற மாதிரி தயாராக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்கள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் ஆகியோரெல்லாம் உங்கள் ஆலோசனை கேட்டு செயல்படுவாங்க. இந்த மாதிரியான ஒரு சம்பவம்லாம் சனி உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அப்புறம் இளமை கால நண்பர்களை சந்தித்து அளவுக்கு அதிகமாக மகிழ்ச்சி அடைகிற மாதிரி சனி உங்களுக்கு சூழ்நிலையை கொடுக்குறாரு. புதிய தொழில், வர்த்தக முயற்சிகள் இது எல்லாமே வந்து நீங்கள் புதிய ஆண்டு செய்யலாம். இதெல்லாம் செய்யும்போது சனி உங்களுக்கு வெற்றியை வந்து கொடுப்பாரு. இதில் கடனாக கொடுத்திருந்த பணம் எதிர்பாராத விதமாக உங்கள் கைக்கு வந்து சேர சனியே உதவியாக இருப்பார். அப்புறம் அரசியல் மற்றும் சமூக சேவையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு பட்டம் பதவிகள் வந்து சேரும். பட்டம் பதவிகள் வந்து சேருவதும் போது சனியுடைய அனுக்கிரகத்தினால அதை முழுசாக ஏற்றுக்குங்க. நான் இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி தேடி வரும்போது எதையும் பண்ணாதீங்கன்னு சொன்னேன். ஆனால் இப்போ நான் எல்லாமே வந்து தேடி வரும்போது பண்ணுங்க என்று சொல்கிறேன். அதாவது பட்டம் பதவிகள் தேடி வருதா அதை ஏற்றுக்கிட்டு அதுக்கு உண்டான வேலைகளை செய்யுங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா சனி உங்களுக்கு சாதகமாக இருக்கார். சனி சாதகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்புறம் சீரான வருமானம் காரணமாக புது வீடு, மனை இதெல்லாம் வாங்குறதுக்கு சனி உதவியாக இருப்பார். இது மட்டும் இல்லாமல் சொகுசு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் சனி ஏற்படுத்தியிருக்கிறாரு. வாங்கணும்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணி பாருங்கள். புது வருடத்தில் சனினால் வாங்க முடியும். இது மட்டும் இல்லாமல் வீடுகளுக்கு தேவையான ஆடம்பரமான பர்னிச்சர்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் இதையும் வாங்கி மகிழ்ச்சி அடையலாம். தடைப்பட்ட திருமணங்கள் கூட நல்ல விதமாக நடந்து முடியும். பலரது காதல் பெற்றோர் சம்மதத்தோடு திருமணத்தில் முடியும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு சந்தன பாக்கியம் ஏற்படும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் உங்கள் தலையீடு காரணமாக அவை சுமூகமாக தீர்த்து முடியும். பெண்மணிகளுக்கு கூட ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. குடும்ப சுப நிகழ்ச்சிகளை முன்னால் இருந்து நடத்தி வைப்பீங்க.
எந்த விதத்துலையும் குடும்ப உறுப்பினர்களிடையே உங்களுக்கு மதிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறையாது, அதிகரிக்கும். இப்படி எல்லா வகையிலுமே சனி உங்களுக்கு ஒரு பயங்கர பக்கபலமாக இருந்து பாசிட்டிவான பலன்களை வந்து குடும்பத்திலையும் பொருளாதாரத்திலையும் கொடுக்க போகிறாரு. அதுக்கப்புறமா தொழில்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு போட்டி பொறாமைகள் குறைந்து தொழிலில் புதிய திட்டங்களை அறிவித்து முன்னேற்றம் பெறுவதற்கு சனி உதவியாக இருக்கிறாரு. தொழில் விரிவாக்க முயற்சிகள் எது செய்தாலும் நல்ல லாபம் வந்து கொடுக்கும். அருகில் உள்ள ஊர்களில் புதிய கிளைகளை தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் தொடங்கி வெற்றியானது பெற முடியும். அப்புறம் உத்தியோகத்தில் அலுவலகத்தில் சக ஊழியர்கள் நட்பு பெற்று சிறப்பாக செயல்படுவீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் விரும்பிய இடத்துல பணிமாற்றமும் வந்து கிடைக்கும். கடமையில் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தி நிர்வாகத்தின் மதிப்பையும் பெற முடியும். இப்படி சனி உங்களுக்கு தொழிலையும் உத்தியோகத்திலையும் நீங்கள் எதிர்பார்க்காத பல திருப்பங்களை கொண்டு வர போகிறாரு. அது எல்லாமே நல்ல திருப்பங்கள் தான். ஸோ அதனால் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு சனியினால் வெற்றி வாகை சூடக்கூடிய காலகட்டமாக புதிய வருடமானது இருக்க போகுது. மக்களுடைய அங்கீகாரத்தோடு உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்கள் திறமைகள் வெளிப்படுத்தும் போது அது மிக சிறப்பாக வெளிப்படும், மிக சிறப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகவும் அமையும். அப்புறம் வெளியூர் வெளிநாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதெல்லாம் நல்லா கலந்துக்குங்க. அதெல்லாம் நீங்கள் கலந்துக்கும் போது பிரபலம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. பள்ளியிலையும் சரி கல்லூரியிலையும் சரி மாணவர்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் உள்ளாரங்க விளையாட்டுகளை நீங்கள் மேற்கொள்ளுங்க. அங்கே மேற்கொண்டிங்கன்னா பல சாதனைகளை புரிய முடியும். சிலர் நீங்கள் மேற்படிப்புக்காக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு அமையும். கண்டிப்பாக அந்த வாய்ப்பு அமையும் போது அதை பயன்படுத்தி அமைச்சுக்குங்க. அப்புறம் நீங்கள் ஆர்கிடெக்சர், ரொபோட்டிக்ஸ் மற்றும் டெக்னிக்கல் துறை சார்ந்த மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சனினால் உயர்கல்விக்காக அல்லது பணி நிமித்தமாக வெளிநாடு செல்ல வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி வெளிநாடு செல்றுங்க. அப்புறம் படித்து முடித்த மாணவர்கள் சொந்த தொழிலை நீங்கள் தொடங்குறதா இருந்தால் புதிய வருடம் தொடங்குங்க. சனி அதுக்கு உதவியாக இருப்பார். அதனால் வெற்றிகரமாக உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அதாவது வெற்றிகரமாக தொடங்கி நடத்த முடியும். ஸோ சனியுடைய ஆதரவு கலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி மாணவர்களுக்கும் சரி நல்ல ஒரு இதில் இருக்குது. அதனால் அதை நல்லா யூஸ் பண்ணிக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சனினால் இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. சனினால் இன்னும் கூடுதல் நன்மைகள் பெற இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் ட்ரை பண்ணுங்க. அது என்னங்கிறது சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. பள்ளி கொண்டிருக்கிறார்ல பெருமாள், அந்த பெருமாளை வெள்ளிக்கிழமை தோறும் துளசி மாலை சாத்தி வணங்கி வாருங்க.
இதை செய்தீங்கனாவே நல்லது. அவருடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று ஆதரவற்ற வயதான ஊனமுற்ற பெண்களுக்கு இயன்ற வரைக்கும் உங்களால் முடிஞ்ச பொருளுதவி, வஸ்திரதானம் அளிக்கிறது பல நன்மைகளை தரும். இந்த பரிகாரங்களை நீங்கள் சனியை நினச்சி செய்தீங்கன்னா கூடுதல் நன்மை புதிய ஆண்டில் இன்னும் பெறலாம். ஸோ அதனால் இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து நோட் பண்ணி வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு சனி விடாத ஆட்டம் ஆரம்பமாகக்கூடிய விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த தாள்களை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்ப்பாங்க. அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசியாக இருந்ததுன்னா உங்களை போல் அவங்களும் இந்த வீடியோவை பார்த்து இந்த தாள்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேற ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.